ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் அனைத்திற்கும் ஆதாரம் யோகமாகும் என்று தந்தை கூறுகிறார். அந்த தலைப்பில் சற்று கருத்துக்களை பார்ப்போம். அனைத்திற்கும் ஆதாரம் யோகமாகும். ஞானம் மிகவும் எளிது. நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள், தந்தையின் நினைவில் தடைகள் ஏற்படுகிறது. தந்தை கூறுகிறார், உணவு சாப்பிட்டாலும் தந்தையின் நினைவில் சாப்பிடுங்கள். ஆனால் சிலர் 2 நிமிடம், சிலர் 5 நிமிடம் நினைவில் இருக்கின்றனர். முழு நேரமும் நினைவில் இருப்பது என்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. மாயை எப்படியாவது ஊதி தள்ளி விடுகிறது. தந்தையை தவிர வேறு யாருடைய நினைவும் இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் கர்மாதீத் நிலை ஏற்படும். ஒருவேளை ஏதாவது என்னுடையதாக இருந்தால் அது அவசியம் நினைவிற்கு வரும். இந்த பாபாவை போன்று எதுவும் நினைவிற்கு வரக்கூடாது. பிரம்ம பாபா எப்படி வாழ்ந்து காட்டினார்? இவருக்கு என்ன நினைவிற்கு வரும்? குழந்தைகள், செல்வம் ஏதாவது இருக்கிறதா? குழந்தைகளாகிய நீங்கள் மட்டுமே நினைவிற்கு வருவீர்கள். நீங்கள் அவசியமாக தந்தையின் நினைவிற்கு வருவீர்கள். ஏனெனில் நன்மை செய்வதற்காகவே தந்தை வந்திருக்கிறார். அனைவரையும் நினைவு செய்கின்றார். இருப்பினும் புத்தி மலர்களின் பக்கம்தான் சென்று விடுகிறது. பல வகையான மலர்கள் உள்ளன. சில நறுமணமின்றியும் இருக்கின்றது. பூந்தோட்டம் அல்லவா? தந்தையை தோட்டக்காரன், எஜமானன் என்றும் கூறுகின்றோம். மனிதர்கள் கோபத்தில் வந்து எவ்வளவு சண்டையிட்டுக் கொள்கின்றனர் என்பதை நீங்கள் அறிவீர்கள். தேக அபிமானம் அதிகமாக இருக்கிறது. யாராவது கோபப்பட்டால் அமைதியாக இருங்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். கோபம் பூதம் அல்லவா? பூதத்திற்கு முன்பு அமைதியாக பதில் உரைக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 3/8/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இது எல்லையற்ற மிகப்பெரிய மேடையாகும். இதில் ஆத்மாக்களாகிய நீங்கள் நடிப்பு நடிப்பதற்காக கட்டுப்பட்டிருக்கிறீர்கள். இதில் ஒவ்வொருவருக்கும் நிச்சயிக்கப்பட்ட பாகம் இருக்கிறது. கேள்வி: கர்மாதீத் நிலை, அதாவது கர்மங்களை வென்ற நிலை, அந்த நிலையை பலனாக அடைவதற்கான முயற்சி என்ன? பதில்: கர்மாதீத் நிலையடைய வேண்டுமெனில் முழுமையிலும் முழுமையாக பலியாகி விட வேண்டும், சரண்டராகி விட வேண்டும். எனது என்று எதுவும் இல்லை. அனைத்தையும் மறந்திருக்கும் பொழுதுதான் கர்மாதீத் நிலை அடைய முடியும். யாருக்கு செல்வம், பொருட்கள், செல்வங்களின் நினைவு வருகிறதோ அவர்கள் கர்மாதீத் நிலை அடைய முடியாது. அதனால்தான் பாபா கூறுகின்றார், நான் ஏழை பங்காளனாக இருக்கின்றேன். ஏழை குழந்தைகள் விரைவாக சரணடைந்து விடுகின்றனர். எளிதாக அனைத்தையும் மறந்து ஒரு தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும், இருக்க முடியும் அவர்களால். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து தனது ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இப்பொழுது வீட்டிற்கு செல்ல வேண்டும், அந்த வீட்டிற்கு, ஆத்மாவுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்பது குழந்தைகளின் புத்தியில் அவசியம் இருக்கும். பக்தர்களின் புத்தியில் இருக்காது. இந்த 84 பிறவி சக்கரம் இப்பொழுது முடிவடைகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது மிகப்பெரிய எல்லையற்ற மேடையாகும். இந்த பழைய மேடையை விடுத்து வீட்டிற்கு செல்ல வேண்டும். அசுத்த ஆத்மாக்கள் செல்ல முடியாது. ஆக அவசியம் தூய்மையாக வேண்டும். இப்பொழுது இந்த விளையாட்டின் இறுதி நேரமாகும். அளவற்ற துக்கத்தின் கடைசியில் இப்பொழுது இருக்கிறோம். இந்த நேரத்தில் இவை அனைத்தும் மாயையின் கவர்ச்சிகளாகும். இதையே மனிதர்கள் சொர்க்கமாக நினைக்கின்றனர். எவ்வளவு மாட மாளிகைகள், வாகன வசதிகள் போன்றவைகள் உள்ளன. இதைத்தான் மாயையின் போட்டி கூறப்படுகிறது. நரகத்திற்கும் சொர்க்கத்திற்குமான போட்டியாகும். குழந்தைகளே, நீங்கள் தான் அனைவரையும் விட தூய்மை இல்லாதவர்களாக ஆகியிருந்தீர்கள். முதன் முதலில் நடிப்பதற்காக நீங்கள் தான் வந்தீர்கள். நீங்கள் தான் முதலில் செல்ல வேண்டியிருக்கும் சக்கரம் அல்லவா? மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது அனைத்து சாஸ்திரங்களின் சிரோன்மணியாக ஸ்ரீமத் பகவத்கீதையான ஈஸ்வரிய வழியாகும். ஈஸ்வரிய வழி, அசுர வழி மற்றும் தெய்வீக வழியை ஒரே ஒரு ஈஸ்வரன் வந்துதான் கூறுகின்றார். ராஜயோகத்தின் ஞானம் கொடுக்கின்றார். பிறகு இந்த ஞானம் மறைந்து போய்விடும். ராஜாவிற்கெல்லாம் ராஜாவாக ஆன பின்பு இந்த ஞானம் எதற்காக? 21 பிறவிகளுக்கு பிராப்தியை அனுபவிக்கிறீர்கள். இந்த முயற்சியின் பலன்தான் இது என்பது அங்கு தெரியாது. சொர்க்கத்தில் பல முறை நீங்கள் சத்தியுகத்திற்கு சென்றிருக்கிறீர்கள். இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கும். சத்தியுகம் திரேதாயுகம் ஞானத்தின் பலனாகும். மற்றபடி சுருக்கமாக கூறுவது என்னவெனில், மன்மனா பவ என என் ஒருவனையே நினைவு செய்யுங்கள் மற்றும் சிற்று சக்கரத்தை நினைவு செய்யுங்கள். இப்போது இங்கு அமர்ந்திருந்தாலும் சாந்தி தாமம் சுகதாமத்தை நினைவு செய்யுங்கள். இந்த பழைய துக்கதாமத்தை மறந்து விடுங்கள் என்று கூறுகின்றார். இது புத்தியினால் எல்லையற்ற சந்நியாசமாகும். இப்பொழுது நாம் கூறுவது தவறானது என்று ஏற்றுக்கொண்டால் பின்பற்றுபவர்கள் நம்மை விட்டு சென்று விடுவார்கள் என்று சன்னியாசிகள் நினைக்கிறார்கள்.
இங்கு அப்படியெல்லாம் கிடையாது. செல்வந்தர்கள் யாரும் வந்து ஞானத்தை ஏற்பு செய்ய மாட்டார்கள். ஏழைகள் தான் ஏற்பு செய்வார்கள். வரதானம். விகாரங்கள் என்ற விஷ பாம்புகளை கழுத்து மாலையாக ஆக்கக்கூடிய சங்கரருக்கு சமமாக தபஸ்வி மூர்த்தியாகுக. ஸ்லோகன். யாருடைய சுபாவம் இனிமையானதாக சாந்தமானதாக உள்ளதோ அவர்களிடம் கோபம் என்ற பூதம் போர் புரிய முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒரு விஷயத்தில் நாம் ஒவ்வொருவரும் மாலையின் மணியாகும் என்ற அர்த்தத்தில் கூறுகின்றார். பாருங்கள், பூஜைக்குரிய மணிமாலையில் மணியாக வருவது என்பது சாதாரண விஷயமா? ஈஸ்வரனுடைய வழிப்படி இப்பொழுது யார் நடக்கிறார்களோ அவர்கள்தான் வர முடியும். தந்தை கூறுகிறார் பாருங்கள், குழந்தைகளே, நீங்கள் தான் அனைவரையும் விட தூய்மை இல்லாதவர்களாக ஆகியிருந்தீர். நாடகத்தில் முதன் முதலில் நடிப்பதற்காக நீங்கள் தான் வந்தீர்கள். நீங்கள் தான் இப்பொழுது முதலில் செல்ல வேண்டும். சக்கரம் அல்லவா? முதன் முதலில் நீங்கள் தான் மாலையில் வருவீர்கள். இது ருத்ர மாலை அல்லவா? நூலில் முழு உலகின் மனிதர்களும் கட்டப்பட்டுள்ளனர். நூலிலிருந்து விடுபட்டு பரந்தாமத்திற்கு சென்று விடுவீர்கள். பிறகு இவ்வாறே மாலையில் கட்டப்பட்டு வருவீர்கள். மிகப்பெரிய மாலையாகும். சிவபாபாவிற்கு எவ்வளவு குழந்தைகள் இருக்கிறார்கள். முதன் முதலில் தேவதைகளாகி நீங்கள் வருகிறீர்கள். இது எல்லையற்ற மாலையாகும். இதில் அனைவரும் மணிகளை போன்று கட்டுண்டு இருக்கின்றீர்கள். ருத்ரமாலை மற்றும் விஷ்ணு மாலை என்று பாடப்பட்டிருக்கிறது. பிரஜாபிதா பிரம்மாவிற்கு மாலை கிடையாது. பிரம்மகுமார் குமாரிகளாகிய உங்களுடைய மாலை ஏற்படுவது கிடையாது. ஏனெனில் நீங்கள் முன்னேறுகிறீர்கள், கீழே விழுகிறீர்கள், தோல்வி அடைகிறீர்கள். அடிக்கடி மாயை கீழே விழ வைத்து விடுகிறது. அதனால்தான் பிராமணர்களின் மாலை உருவாக்கப்படுவது கிடையாது. எப்பொழுது முழுமையாக தேர்ச்சி அடைந்து விடுவீர்களோ அப்பொழுதுதான் விஷ்ணு மாலை உருவாகும். பிரஜாபிதா பிரம்மாவிற்கும் வம்சம் இருக்கிறது. எப்பொழுது தேர்ச்சி அடைந்து விடுகிறீர்களோ அப்போதுதான் பிரம்மாவின் மாலை என்று கூற முடியும். வம்சம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மாலை உருவாக்க முடியாது. ஏனெனில் இதில் இன்று தூய்மையாக ஆகின்றனர், நாளை மாயை அடி கொடுத்து விட்டு கலைகளை இல்லாமல் செய்து விடுகிறது. செய்த வருமானம் அழிந்து விடுகிறது.
சிதறி விடுகிறீர்கள். எங்கிருந்து விழுகிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். தந்தை உலகிற்கு எஜமானராக்குகின்றார். அவரது ஸ்ரீமத்படி நடப்பதன் மூலம் நீங்கள் உயர்ந்த பதவி அடைய முடியும். தோல்வி அடைந்தால் முடிந்து விட்டது. காம விகாரம் மிகப்பெரிய எதிரியாகும். அதனிடம் தோல்வி அடையக்கூடாது. மற்ற அனைத்து விகாரங்களும் அதன் குழந்தைகளாகும். மிகப்பெரிய எதிரி காம விகாரமாகும். அதன் மீதுதான் வெற்றி அடைய வேண்டும். காமத்தை வெல்வதன் மூலம் மட்டுமே நீங்கள் உலகத்தை வென்றவர்களாக ஆவீர்கள். இந்த 5 விகாரங்கள் அரை கல்பத்திற்கான எதிரிகளாகும். அதுவும் விடுவது கிடையாது. கோபப்பட வேண்டியது இருக்கிறது என்று அனைவரும் கூறுகின்றனர். ஆனால் என்ன அவசியம் இருக்கிறது? அன்பாகவும் காரியங்களை செய்விக்க முடியும். ஒருவேளை நீங்கள் திருடனுக்கு கூட அன்பாக புரிய வைத்தால் அவர் உடனேயே உண்மையை கூறிவிடுவார். தந்தை கூறுகின்றார், நான் அன்பு கடல் அல்லவா? ஆக குழந்தைகளும் அன்பாக காரியங்களை செய்விக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, 2-3 நாட்களாக கேரளாவில் பயங்கர மழை பெய்து படு விநாசம் நடந்துள்ளது. இதெல்லாம் விநாசத்திற்கான அறிகுறிகள் தான். எத்தனையோ பேர் பிரிவால் வாடுகின்றனர், இறந்து விட்டனர், சடலங்கள் கிடைக்கவில்லை, முப்படைகளும் இறங்கியுள்ளன. சொல்ல முடியாத தவிப்பில் இருக்கின்றனர். புதுடெல்லியில் கூட மழை பெய்து சமவெள்ளம் இயற்கை சீற்றங்களால் வரும் என்று தந்தை கூறியிருக்கிறார். பழைய உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து புது உலக படைப்பு நம் மூலமும் நடந்து கொண்டிருக்கிறது. தந்தை செய்வித்து கொண்டிருக்கிறார். விநாசம் தானாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய இதுவில் கூட சங்கர் ரூபத்தில் இருந்து நாம் அனைவருக்கும் சிவ பகவானுடன் நம்முடைய மனம் புத்தியை இணைத்து நன்கு யோகம் செய்து அவர்களுக்கெல்லாம் சாந்தி சுகம் அளிப்போம். அந்த ஆத்மாக்களுக்கு அந்த ஏரியா பூரா பாதிக்கப்பட்ட ஏரியா பூராக நாம் அந்த அதிர்வலைகளை அனுப்புவோம். எப்பொழுதெல்லாம் அவரவர்களுக்கு நேரம் இருக்கிறதோ அந்த கொஞ்ச நேரமாவது ஒதுக்கி ஒதுக்கி யோகம் செய்து அந்த சக்தியை இங்கிருந்து நாம் அனுப்புவோம். இதை கட்டாயம் நம்முடைய ஈஸ்வரிய கடமை. அதற்காகவே கோடியில் சிலராக, அதிலும் சிலராக நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். முக்கால நன்மைகளையும் தீமைகளையும் நமக்கு எடுத்துரைக்கிறார் முன்கூட்டியே. இது விநாசத்திற்கான அறிகுறி. ஆகவே அவர்களுக்கு நாம் சுப சங்கல்பங்கள் மூலம் நம்முடைய சக்தியை பிரயோகம் செய்வோம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. நாம் கேரள பிரதேசத்தில் அந்த அனர்த்தங்கள் நிறைந்த இடங்களுக்கு எப்படி யோகதானம் செய்வது என்றால், நாம் அதை எப்படி ஒரு சுயமரியாதையுடன் யோகம் செய்வது, அதாவது சுவமான்களின் உதவி கொண்டு எப்படி நாங்கள் யோகம் செய்யும் போது எங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளிலும் சக்தி இருக்கிறது. எங்கள் எண்ணங்கள் கொண்டு அந்த பிரதேசத்துக்கு ஒளி கிரணங்கள் போய் சேரும்போது அது சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்போது அதை எப்படி மேற்கொள்வது என்பதை இப்போது நாம் பார்ப்போம். அதாவது நாம் சூட்சும சரீரமாக வேண்டும், ஒரு பிரகாசமான ஒரு சரீரமாக வேண்டும். குறிப்பிட்ட இடத்தை நாம் சென்றடைய வேண்டும், அல்லது அந்த இடத்தின் காட்சியை எமது முன்னே கொண்டு வர வேண்டும். அந்த இடத்திற்கு பாபாவின் ஒளி கதிர்களை எமது நெற்றியின் மத்தி என்றால், அதாவது எமது புருவ மத்தியில் உள்ள ஆத்மாவை குவித்து நிரப்பி அந்த ஒளிக்கதிர்கள் ஒவ்வொன்றாக எப்படி செய்ய வேண்டும் என்றால், நாம் மாஸ்டர் சர்வசக்திவான் என்று என் மனதில் சொல்லி, மாஸ்டர் சர்வசக்திவானாக நான் எல்லா சக்திகளையும் நிரப்பிக் கொண்டுள்ள ஆத்மா, சூக்ஷ்ம சரீரதாரி, நெற்றியின் மத்தியில் அனைத்து சக்திகளும் நிரம்ப பெற்றிருக்கின்றது. ஆத்மா உலகிலிருந்து சிவபாபாவின் ஒளிக்கதிர்கள் எனது நெற்றியின் மத்தியில் குவிந்து கொண்டிருக்கின்றது. அப்படியே அந்த ஒளி கிரணங்களை பாதிக்கப்பட்ட பிரதேசத்துக்கு, அதாவது அந்த காட்சியை நாம் முன்னே கொண்டு வர வேண்டும். அந்த இடத்துக்கு ஒளிக்கிரணங்களை அப்படியே அனுப்பி கொண்டே இருந்து கொண்டு சொல்ல வேண்டும், நான் மாஸ்டர் சர்வசக்திவான். எனது நெற்றியிலிருந்து பாபாவின் சக்திகளின் கதிர்கள் அந்த பாதிக்கப்பட்ட பிரதேசத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றது. அமைதியின் சக்திகள், நிம்மதியின் சக்திகள் ஒளி கிரண வெள்ளை நிறமான ஒளி கிரண வடிவில் அந்த பிரதேசத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. பாபாவிடமிருந்து ஒளி கிரணங்கள் என்னிடம் வந்து கொண்டிருக்கின்றது. நான் மாஸ்டர் சர்வசக்திவான். பாபாவிடமிருந்து ஒளிக்கிரணங்கள் எனது நெற்றியின் மத்தியில் குவிந்து கொண்டிருக்கின்றது. நான் ஆத்மாவாக பாபாவின் ஒளிக்கிரணங்களில் பிரகாசத்தில் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். பாபாவின் ஒளி கிரணங்கள் எனது நெற்றியின் மத்தியிலிருந்து, ஆத்மாவிலிருந்து பாதிக்கப்பட்ட பிரதேசத்தில் சென்று கொண்டிருக்கின்றது, சென்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு சூக்ஷ்ம சரீரதாரிகள், சரீரம் பெற்ற ஆத்மாக்கள் சூக்ஷ்ம சரீரதாரிகளிடம் பாபாவின் ஒளி கிரணங்கள் வெள்ளை நிற வடிவில் அவர்களிடம் போய் சேருகிறது. அவர்களின் நிம்மதியினால், அமைதியின் சக்தியினால் அவர்களுடைய சூக்ஷ்ம சரீரதாரிகளுடைய எண்ணங்கள் குளிர்விக்கப்படுகிறது. அவர்கள் நிசப்தத்தை, நிம்மதியை, மௌனத்தை உணர்கிறார்கள்.
நான் மாஸ்டர் சர்வசக்திவான். வெள்ளை நிறமான செம்பொன் நிறமான ஒளிக்கிரணங்கள் பாதிக்கப்பட்ட பிரதேசத்திற்கு பரவிக்கொண்டிருக்கின்றது. அமைதியின் சக்திகள் ஒளிக்கிரண வடிவில் பரவிக்கொண்டிருக்கின்றது. நான் மாஸ்டர் சர்வசக்திவான். பாபாவின் ஒளி கீற்றுக்கள் எனது நெற்றியின் மத்தியிலிருந்து பிரகாசமாகப்பட்டு பிரதிபலிக்கின்றது. அந்த பிரதேசத்திற்கு தெரித்து பிரகாசமாக ஒளி அலைகளாக பரவிக்கொண்டிருக்கின்றது, பரவிக்கொண்டிருக்கின்றது. அந்த பாதிக்கப்பட்ட ஆத்மாக்கள் அனைவரும் அமைதியை, நிம்மதியை அனுபவம் செய்கிறார்கள், சக்தியை அனுபவம் செய்கிறார்கள். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். பாபாவின் ஒளிக்கீற்றுக்கள் என் நெற்றியின் மத்தியிலிருந்து அவர்களை சென்றடைகிறது. அமைதியின் ஒளி சென்றடைகிறது, நிம்மதியின் ஒளி சென்றடைகிறது. ஓம் சாந்தி. இதே போன்று யோகதானம் செய்ய வேண்டும். அவர்கள் அமைதியை அனுபவம் செய்வார்கள், நிம்மதியை அவர்கள் அனுபவம் செய்வார்கள். இப்போது அந்த ஆத்மாக்களின் எண்ணங்களில், சூக்ஷ்ம சரீரதாரிகளில், சரீரம் விட்டவர்களின் எண்ணங்களில் எப்படி இருக்கும்? குழப்பமான நிலையில் இருக்கும். அப்படி குழப்ப நிலையில் உள்ள ஆத்மாக்களுக்கு நாம் பாபாவின் அமைதி சக்தியை கொடுத்து அந்த குழப்பத்தை இல்லாமல் செய்து நிம்மதி அடைய செய்ய வேண்டும். அந்த ஆத்மாக்கள் நிம்மதியின்றி இருப்பார்கள். அவர்களுக்கு நிம்மதியை அனுபவம் செய்ய வேண்டும். பாபாவின் சக்தி அப்படியே அந்த ஆத்மாவை பிடித்து அப்படியே குழப்பமற்றவர்களாகுவார்கள். நிம்மதியை நிறைந்த ஆத்மாவாக்குவார்கள். எண்ணங்களின் அலைகளை குறைக்கும். நாம் சுவமான்கள் உச்சரித்து ஒவ்வொரு வார்த்தைகளையும் அந்த ஆத்மாக்களை நினைத்து, சூக்ஷ்ம சரீரங்களை நினைத்து சொல்லும் போது அவர்களை சென்றடையும் அமைதியின் சக்தியை அவர்கள் அனுபவம் செய்வார்கள். ஓம் சாந்தி. இந்த ஆடியோவில் கொமெண்ட்ரியுடன் விளக்கத்துடன் இந்த எப்படி அந்த இடத்துக்கு யோகசானம் செய்ய வேண்டும் என்ற முறையையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். இது சூக்ஷ்ம சூரியபாய் அவருடைய வகுப்பிலிருந்து கருத்துக்கள் பெறப்பட்டு அதன் வழியில் இதை சொல்லப்பட்டது. ஓம் சாந்தி.
சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே. உன்னால் பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, தேவதையாய் என்னை மாற்றிடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே. தூய அன்பை தரும் என் அன்னை நீ, தூய அன்பை தரும் என் அன்னை நீ, நல்ல அறிவை தரும் என் தந்தையும் நீ, உயர் பண்பை தரும் என் ஆசான் நீ, உயர் பண்பை தரும் என் ஆசான் நீ, சத்கதியை தரும் என் குருவும் நீ. என் வாழ்க்கையில் வந்த வசந்தம் நீ, என் வாழ்க்கையில் வந்த வசந்தம் நீ, இந்த கலியுகத்தில் கரை சேர்த்திடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவன் நீ, மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவன் நீ, மூன்று மூர்த்திகளை இங்கு படைப்பவன் நீ, மூன்று காலங்களை இங்கு உணர்ந்தவன் நீ, மூன்று காலங்களை இங்கு உணர்ந்தவன் நீ, மூன்றாம் கண்ணை என்னில் திறந்தவன் நீ, இந்த மண்ணில் ஸ்வர்க்கம் விதைப்பவன் நீ, இந்த மண்ணில் ஸ்வர்க்கம் விதைப்பவன் நீ, உன்னுடனே என்னை அழைத்து செல்ல பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே.
சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. உன்னால் பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே. தேவதையாய் என்னை மாற்றிடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே.